எனதென்றவரை கூத்தாட்டுவானாய் நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவோமே. அங்கிருக்கும் எம்பெருமான் இங்கிருக்கும் அனைத்து மக்களையும் காக்க வேண்டும் என்று எம்பெருமானை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த இனிய உலகத்திலே, இந்த தென்னம்பட்டு கிராமத்திலே எங்களுடைய நடிகர், அதாவது சாரு, எங்கள் கலைக்குழு இன்றைய வில்லியாக வளர்ந்தரித்துக்கும் ஆடல் அரசி சாருக்கு இன்று பிறந்த நாள் விழா. இந்த பிறந்தநாள் விழாவை உங்கள் முன்னே கொண்டாட வேண்டும் என்று எங்களுடைய நாடக மன்றத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுக்காக ஒரு 5 நிமிடம் அமைதி காக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தெரியல, கொஞ்சம் கொஞ்சம் அமுத்துங்க. Happy birthday to you.
ஏய், கழுத்துல என்ன வாங்கலையா?
சாருக்கு பிறந்த நாள்.
அப்படியா?
அதுக்கு தான் எல்லாம் அவங்க சொந்தக்காரெல்லாம் வந்தாங்க. இன்னும் முக்கியமான சொந்தக்காரர் வரல. வந்திருந்தா அவள் தான் மேடிய மிஷின்கார பொடியா உள்ள அனுப்பிச்சிட்டு இருப்பாங்க.
அப்படியா?
அவ்வளோ பெரிய ஆளுங்க அவங்க.
சரி, இது எதற்கு நீ மாட்டீங்க?
இதுவா என் மொண்டாட்டி சேட்டுக்கடை வைக்க சொன்னா.
சரி, ஏய்,
எனக்கு சேட்டுக்கடை தெரியாது, அம்மாவுக்கு தான் தெரியும். போன வாரம் கூட ஒரு வாரம் சேட்டுக்கடை தங்கினாங்க.
இட்டு போய் விட்டவனே நான் தான்.
ஏன்டா கூட்டி வைக்கிற வேலை கூட வேற என்ன?
அதற்கல்ல, என் அந்தரங்க காதலி ஒரு ஒட்டியானம் வந்து விட கேட்டான்.
ஓ ஒட்டியானா?
அதற்காக சேத்து கிடக்கிற அடையாளம் வந்து உடுத்தான்.
ஆ ஐயோ ஐயோ,
அதற்காக சாருமதி அவன் வீட்டில் விட்டேன்.
அதான் சேட்டுக்காரங்க அம்மால வச்சுன்னு ராவி ராவி செஞ்சானா, அம்மால திரும்பி திரும்பி செஞ்சானா.
அருமையாக செய்வார். அவனை மாதிரி செய்ய முடியாது.
ஓ my God. சரி கூப்பிடுறான், எங்க போயிட்டு
சாருமதி
கீழே மூணாங்க வாங்க சொன்னேன். அதை வாரி விட்டாக்க வர வழச்சாக்க பூவு கடை ஓரத்தில பூவு ஒன்னாங்க, பூவு ரெண்டாங்க, பூவு மூணாங்க வாங்க. அதை வாரி விட்டாங்க வர வழச்சாக்க மடி மேரிஞ்சாங்க. பூரி கடை ஓரத்தில பூவு ஒன்னாங்க, பூரி ரெண்டாங்க, பூரி மூணாங்க. அதை வாரி விட்டாக்க வர வழச்சாக்க மடி மேரிஞ்சாக. ஆமா, எப்படி ரசம் வெளியே வந்தாலும் இந்த மணிபுர நாட்டுல தாச குடும்பத்தில் பெண்ணா பிறந்து என்னதான் சாரு சாரு சாருமதின்னு சொல்லுவாங்க. என்னதான தாச குடும்பத்தில் பெண்ணா பிறந்து 10 பேருக்கு என் உடம்ப காட்டினாலும் மனசார ஒருவர் இருக்கிறார். என் அந்தரங்க காதலன் ஆள வந்தான். போனா போன இடம்.
அந்த பையன்
முன்னாடி வரும்போதே ரோதனை இல்லாட்டி கத்திக்கிட்டே
உங்க அம்மா தாலி யாருக்கு?
யார் அவன்?
அவன் ஹவுஸ் ஓனரா என்ன வந்து அடிக்கிறான்.
என்னவா
ஏன்டா அது பண்ண, ஏன்டா அது போல பண்ணு அடிக்கிறான்ப்பா.
ஏன் கத்துன பையன்?
அடே எங்க அம்மா என்ன பேச்சு வச்சுக்கிறாங்க ஊருக்கு தான் அடிச்சு போங்க மாமா.
ஏன் கத்துன?
வந்து வந்து வாடா பாய் குடிக்கிறோம் அடிக்கிறான், குடிக்காத அடிக்கிறான், வந்து அடிக்குது, செவிடால அடிக்குது.
டேய் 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 வேணாண்டா.
என்னடா பாய் இதுக்கடா நான் பிறந்தது.
இல்ல இல்ல, அவன் அடிக்கிறான் கொல்றான் போறான் வரான்னா அது அதனுடைய பலன் நிஜமா அவன் அவன் அனுபவிப்பான்.
நீ எப்ப அனுபவிப்ப?
நான் அனுபவிக்கிறேன்டா.
சரி அந்த ஆச்சான நீ ஒரு அடி அடி ஒரு மாத்திர.
அட போறோம். யாருக்கு ஹவுஸ் ஓனரு?
ஆமாவா வந்து அடிக்கிறமாப்பா.
ஏன் என்னவா என்ன?
ஏன்டா அது போல் பண்ண, ஏன்டா அது போல் பண்ண கேக்குறமா உக்காந்து.
ஏன் என்ன? ஏய் ஏய்
இவரு வந்து வாடகை விடுறான், வேற எவனும் வாடகை உள்ள பொழுது
ஏன்டா ஹவுஸ் ஓனர் பொண்டாட்டி என்ன கை குச்சி வச்சுட்டு வந்துட்டியா?
மோ அதெல்லாம் நான் இன்ச்சிக்காத வருவாங்க.
வச்சுட்டு போடா.
ஏய் விட்றா டோரா.
கூறா மட்டும் மாலை எடுத்து அடிக்கிறான், நீ துடுக்கு வாங்கி கட்டுறான்.
ஏய் யாரும் ஆம்பளை
முதலாளித்தம்மா
எழுத்தோடப்ப கட்டியே.
பெல்லி ஜேசி பெல்லி வச்சுக்கிட்டு பேசிட்டு போகுது.
என்னடா நடக்குது?
அடிக்கிறாம்மா. உண்மையிலே சொல்றமா, என் வீடு இல்லைம்மா, நான் பரமாங்களே
எங்க இருக்கிற? அட பொறம்போக்கு.
நானா புளி மாத்திரத்தை ஆடின்னு தான் இருந்தேன்.
சரி, ஆ
அந்த ஹவுஸ் ஓனர் இப்போ சண்டை போட்டானே, அவன் வந்து என்னை ஒரு நாள் பார்த்தான். ஏன்டா பையன் பிள்ளைங்களாங்குது குழந்தைலாங்குது, ஏன்டா புளி மாத்த அடியில் இருக்கிற?
இருக்கிற
என் வீடுக்குது வந்து தங்கிக்கிறான், மெத்து வீடு அருமையாக்குது வந்து தங்கிக்கிறான். 1ஆம் தேதினா வாடகை கூத்துறான்.
நல்லதான்.
சரி பரவாயில்லன்னு வீட்டை போய் பார்த்தோம். சூப்பர் வீடு அருமையாக கட்டி வச்சுறான். உக்கால்
ஏய் என்ன
கட்டி வச்சான், பளிங்கல் போட்டு வச்சுக்கிறான்.
எல்லாத்துலயுமே வா,
பாத்ரூம் கிச்சன் ரூம் தண்ணி ஒழுகுனே
எல்லா ரூம்லயும் ஊதானா?
பிரமாதமாக்குது. பார்த்தா அருமாந்துச்சு.
அப்புறம்
தங்கிக்கிறேன்ட்டான். பின்ன அவன் சொல்லிட்டான், பாரு 1ஆம் தேதி ஆச்சுன்னா துட்டு கட்டிடணும்,
ஏய் மேல வச்சா இன்னும் மேல வச்சுக்கிட்டு தான் பேசுவேன், மேல வைக்காம தான் பேச.
அப்ப மேல வைக்காத கீழே வைக்கிட்டா.
எப்படி அவன் அந்த பையன்
அந்த ஆயா அந்த ஆயா ஏன் சிரிச்சின்னு தெரியும்?
என்னவா?
எதுக்கு சிரிச்சின்னு தெரியும்?
ஏன் ஐயோ நான் என்ன சொல்றேன், என் மேல கை வைக்காத, எனக்கு பிடிக்கல.
வாய்க்கு எது சிரிச்சிங்க? கை வைக்க அப்ப காலை வைக்கிட்டா?
காலை வைக்காதடா.
அப்ப நான் கை வைக்க கூடாது, காலை வைக்கணும். அப்ப ஐயோ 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 தம்பி தம்முனுடா, தம்பி நீ தம்முனுடா, நீ தம்முனுடா, கட்டுப்பாடு பையா வேற காப்பாத்துறான் என் தம்பி. யார் அடிச்சாலும் தம்முனுக்குறான், நீ அடிச்சா மட்டும் பண்டு பண்டு பண்ணிக்கிறான். இப்பதான் உக்காந்துக்கிறான் அவன், பத்துக்கிறான் போ. அவன்லாம் யாரும் பார்க்க முடியாது, அவன் பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்கிறான். ஆமா ஆமா, நீ அவனை பார்த்துன்னு வச்சுக்க, அவ்வளவு சோப்பா இருப்பான், தூக்கி முத்தம் கொடுத்து போடுவேன். பிரமாதமான பையன் அவன்.
கேட்டு சொல்றே.
யாரு இல்ல, அவன் ஒண்ணு பார்த்துருந்தாங்கிறான்.
என்னடா பண்ற? ஏன்டா என்ன வெறியேத்துற?
மோ தள்ளி விட்டுமா, இன்னும் ஏன் நான் பண்ண என்ன?
அந்த மாதிரி பண்ணாத இவனை. மடிப்புலாம் கலையுது.
உனக்கு மடிப்பு தான் கழிது, எனக்கு எல்லாமே கழிது. என்ன பண்ணுவேன் நான்? ஆனா நீ கேரளா தென்னை மரம் மாதிரி இருக்கிற.
ஏன்
ஆமா, கேரளாவில் தான் தென்னை மரத்தில் அந்த தொட்டி போட்டு எல்லாம் இருக்கும். ஓ மோ உண்மையிலாமா உண்மை சொன்னா அடிக்கிறான் பத்தியா? இதான் உலகம், இதாண்டா உலகம்.
நான் என்ன சொல்றேன்?
உலகம் ஆப்போசிட்ல போய்கிட்டு போ. ஆமா, ஒருத்தனை குடிக்காதறான்னா அவன் குடிப்பான். டேய் அவனை போய் அடிக்காதறான்னா அவனை அடிப்பான். ஏய் நீ சாப்பிடாதறான்னா அவன் ஃபுல்லா சாப்பிடுவான்.
கண்டிப்பா.
ஏய் சாப்பிட்றான்னா நான் சாப்பிட மாட்டேன்னு. எல்லாம் ஆப்போசிட்ல போய்க்குது இப்போ. இனிமே ஊர்ல எதனா வேலை ஆகணும்னா அவங்ககிட்ட போய் நீ இந்த வேலை செய்டான்னு சொல்லாதீங்க. அந்த வேலை செய்யணுமா, டேய் நீ அதை செய்யாதடான்னு சொல்லுவாங்க, அவன் செய்வான். ஏன்னா ஆப்போசிட்ல போய்க்குது இப்போ எல்லாம். ஆமா
அதனால ஒரு வீட்டுக்கு போயிட்டியா, எல்லா இடத்துலயும் எதுல தான் தண்ணி வருது.
ஆமா ஆமா, சூப்பரா இருக்குது. அவன் சொல்லிட்டான் தங்கிக்கிட்டா 1ஆம் தேதி வாடகை குத்துறானா. சரி பரவாயில்ல இருந்துட்டுமா. 3 வருஷமா, 3 வருஷம் 1ஆம் தேதி ஆச்சுன்னா டான் எதுமா குத்துருவான் வாடகை. அவனே அசந்து போட்டான். டேய் இது போல யாருமே வாடகை கட்டுறது இல்லறான். உலகத்துல நானும் பார்த்தேன், பிரமாதமா கட்டுறான். 1ஆம் தேதியில கரெக்டா கட்டுறான். அவனு ஓயின் சாப்பிட்டு போய் 4-5 குவார்டர் வாங்கி கொடுத்து பிரியாணிலாம் வாங்கி கொடுத்து சாப்பிட்டு இட்டுன்னு வந்தான்.
யாரு?
நான் ஹவுஸ் ஓனர் நல்லா போயிருந்துச்சு.
ஹவுஸ் ஓனரா?
திடீர்னு கொரோனா வந்துருமா, 3 மாசம் வேலையே கிடையாது.
ஓ my God. அப்புறம்
என்ன பண்ணு, சாப்பாட்டுக்கு வழி கிடையாது. அவன் வாடகை கட்ட சொல்றான், எப்படி கட்ட முடியும்? கட்டுறா கட்டுறான்றான். ஏ துட்டு இல்லடான்றான், கட்டுறா கட்டுறான்றான். நான் என்ன பண்ணுவேன்?
அழாதடா, ஃபீல் பண்ணாத.
சாப்பாடு வழியில கோயில் போய் அன்னதானம் வாங்கி சாப்பிடுவேன்.
ஏ அழாதடா டாபரு. ஏய் ஏன்டா இப்படி பண்ற?
ஓய்வுஜா என்ன?
பாருங்க.
சரி விடு விடுமா விடு.
விடுமாவா?
ஆமா, இது என்ன புடவையா ஸ்கிரீன் துணி தானே?
இது ஸ்கிரீன் துணி.
ஆமா, நேற்று நாடகத்துக்கு சைடில் கட்டினாங்க.
அட உம்மா தாலியா இருக்கும்.
அடுத்தது சுத்தமா எங்க அப்பங்கார எனக்கு பிடிக்கவே இல்லை. கம்யூனிட்டி உக்கால் ஓய் எனக்கு ஒரு ஒரு பாக்க வச்சு குவாட்டர் அடிக்கிறோமா.
யாரு
எங்க அப்பங்காரன் எனக்கு நைட்டு கொடுக்க மாட்டேன்றான்.
அப்பாவா கொடுப்பாங்க எங்கண்ணா?
ஆமா கொடுக்கணுமா, நான் குடிச்சா மட்டும் குரங்கு மாதிரி வந்து உக்காந்து அவனுக்கு குடுத்துட்டு நான் குடிக்க வேண்டாம்.
அட இது குடும்பமா என்னடி இது?
ஆமா, நாட்டை வாய் வைக்கிறோம், நாட்டை வாய் வைக்கிறோம். நான் 3 கோட்டர், எங்க அப்பா 3 கோட்டர், 6 கோட்டர், 120 ரூபா ஒரு கட்டுறம் வரி தெரியுமா கவர்மெண்ட்.
சரி,
ஆனா பொம்பளைங்களாம் கெட்ட குணம் நிறைக்குது, கெட்ட குணம் நிறைக்குது உங்களுக்கு.
ஏன் என்ன?
வீட்டுக்காரன் குடிச்சோன்னா ஏன்டா குடிச்சாரு, எதுக்காக குடிச்சா, ஏன் சண்டை போடுறீங்க, ஏன் போடுறீங்க? அவன் ஏன் குடிச்சாரான், கோய் பேர் குடிச்சாரான், நாடு நல்லா இருக்குன்னு குடிக்கிறான். குடிச்சான் கருவாடு மீன் வார்த்தை சண்டை போடுறீங்க.
ஆமா ஆமா, நாலுல இருந்து கருவாடு மீன் அதெல்லாம் வறுத்து வைக்காதீங்க. நாலுல இருந்து தென்னந்தோட்டப்பு கடை எடுத்து அடிச்சு அனுப்புங்க.
அச்சாலும் பரவாயில்ல, வார்த்தை வைங்க, சூடு சாப்பிட்டு போடுவோம்.
என்னடா குடிக்கிறது ஒரு என்ன வேலை இதுல?
தம்னு இது போல் வந்து அவன் ஒரு நாள் வந்து சொல்லிட்டு போட்டான் நேற்று, டேய் ஒன்று வார கட்டு, இல்லை வீட்டை காலி பண்ணு அப்படின்ட்டான்.
ஆ ஆமா,
ஆ
கொரோனா டைம்ல யாருமே கட்டியிருக்க முடியாதுதான், ரொம்ப கஷ்டம்.
யாரும் கட்டிக்க முடியாம அவன் வந்து கேட்குறாமா, நான் என்ன பண்ண முடியும் சொல்லிட்டு போட்டான் அவன்.
அவனுக்கும்
சாயங்காலம் 6 ஆச்சு கூட போய் படுக்கிறேன், தூக்கமே வரல எனக்கு. ஒன்று வார கட்டு இல்லை காலி பண்ணு, வார கட்டு காலி பண்ணுன்னா. சரி நீ ஏந்து உக்காந்து 12 மணிக்கு அந்த திருப்பதி போகலான்னு ஒரு உண்டியில் எடுத்து துட்டு போட்டுக்கின்னு இருந்தேன்.
உண்டி போட்டு
ஆமாம், உண்டியில் போட்டுக்கின்னு இருந்தேன். சின்ன உண்டி தான்.
நான் கூட ஒரு உண்டி வச்சிருக்கேன்.
உண்டி பெருசு பெரிய உண்டிமா, உந்து கட்டு கட்டா போகலாம், இது ஒன்று ஒன்றா தான் போட முடியும்.
நானே அது ஒரு லப்பர் மாதிரி இருக்கும் அது.
ஆமா, உந்து வளையும் அப்படி எப்படி வளையும், என் உண்டி வளையாது, அப்படியே கொள்ளாட்டு இருக்கும்.
ஏ நீ எதை சொல்ற நீ?
உண்டி உண்டி
அதுக்கு இல்ல டாபர்.
தேவடியா டாபர் என்ன மீனிங்?
டாபர்னா அது ஒரு செல்லமான பேருடா.
என்ன செல்ல மேல என்ன மீனிங்க?
டாபர் மீனா கூட்டி கொடுக்குறோம் பிராஸ்டியூட்.
யாரு கூட்டி கொடுப்பான்? ஆ பிராசுட்னாக்கா
ஏய் அது பறக்கிற மாதிரி இல்ல, அதுல இல்ல பிராஸ்டியூட் அதுனா பேராஷூட்.
இந்த மேலே பறக்குறாங்க அதுவா? ஆ ஆ அப்போ இதே அப்போ நீ தேவடியானா நான் டாபர் கணக்கு சரி சொல்லிட்டேன், அதான் வர சொல்றேன்.
பிராஸ்டியூட்னா தேவடியான அர்த்தம். ஏதோ என்னன்னா சொல்லு, உண்டியில சேர்த்து வச்சிருந்த.
அதனால சேர்த்துக்கினா அதை எடுத்து உடச்சேன் நான்.
ஆ
ஒரு 1000 ரூபாய் தேர்ச்சி. காலைல 6 மணிக்கு அவன் வரதுங்காட்டி போய் வந்தோம்னு சொல்லிட்டு நேராக போனேன். இந்த வெடிலாம் விட்டாங்க பாரு.
ஆமா
அவன் கடைக்கு போயிட்டு இந்த பச்சா 2 பாம்பு செஞ்சு கொடுப்பாங்க.
பாம்பா
ஆமா, அந்த பச்சா 2 செஞ்சு கொடுத்தாங்க. எடுத்துன்னு வந்து நடு விட்டு வச்சுட்டு 2 கேஸ் செஞ்சு தந்து விட்டுட்டு வச்சுட்டு என் பொண்டாட்டி புள்ளலாம் கூட்டு வெளியே ஓடியாண்டு
ஐயோ
ரெண்டு அடுக்கு மாடி ஒரு செங்கல் கூட மட்டமா ஆகி போச்சு.
ஐயோ,
எனக்கு சந்தோஷமா ஆகி போச்சு. அவன் வந்து நேற்றுக்கு ஏன்டா அது போல பண்ண, ஏன்டா அது போல பண்ண சண்டை போடுறாமா.
ஏ லூசு, நீ தான் லூசு.
நாலு சல்லி லூசா
ஏன் தரமாட்டமா அவன் வீட்டுக்கு வரி பண்ணா எப்படி?
மோ என்ன நான் மென்டலா நீ மென்டலா? அவன் என்ன சொன்னான்? ஒன்னு வாடகை கட்டு, இல்ல வீட்டை காலி பண்ணு. ஏதாவது பாம்பு வச்சு வீட்டை காலி பண்ணு.
ஏய் ஏன்டா
ஓ ஆமா பண்ண அவன் தான் சொன்னான் காலி பண்ணு.
வீட்டை காலி பண்ணனா வீட்டை தரமாட்டமா பாம்பு வச்சு காலி பண்றது இல்ல. வீட்டை எல்லாம் இருக்கிற பொருளை எடுத்துட்டு வீட்டை விட்டு வெளியே போங்க.
ஆட மென்டல வீட்டு விட்டு போறானா போயிருப்பேனா? வீட்டை காலி பண்ணு, வீட்டை காலி பண்ணு. நான் வேற 1000 ரூபாய் வேஸ்டா போட்டு 2 கேஸ் வேற போயிடுச்சு.
அடி பாவிங்களே, அவ்வளோ பெரிய வீடு போனது முக்கியம் இல்லையா?
வேஸ்டா போச்சாப்பா.
ரெண்டு கேஸ்
ஓ வீடம்மா மிச்சம், வீடு நாளைக்கு கட்டிக்கலாமா? கேஸ் வருமா? ஆ அப்புறம் அந்த 1000 ரூபாய் வருமா? என்ன பேசுறா? அவன் வீடு ஓடனாக்கா டெல்லி போ. மோடி எங்க தாத்தா, மோடி எங்க தாத்தா.
யாரு தாத்தா? ஏன் உங்க தாத்தா தானே அவரு?
ஆமா வாங்கிக்கோ. ஆமா எப்பவுமே சொந்தக்காரங்கிட்ட 5 நிமிஷம் கடை வாங்காதீங்க.
உங்க தாத்தா கட்டி ஒரு வீடு கேட்கத்தானே?
சொந்தக்காரங்கிட்ட மட்டும் கை நீட்டாதீங்க, நம்மளை மானத்தை வாங்கிடுவான். மானத்தை வாங்கி பக்கத்து வீட்டு கூட வாங்கி கடை வாங்கிக்கோங்க. ஆனா சொந்தக்காரங்கிட்ட கை நீட்டாது.
ஐயோ எங்க நாடி பத்துக்கு எரியுதுரி.
ஏறிதா என் கை ரொம்ப நாள் சில்லுன்னு வச்சு
ஆ தொடப்ப கட்டேன்.
நான் தான்
எப்படின்றா? ஆ
சத்தியமா சொல்றேன், என் பொண்டாட்டி மாரியே இருக்கிறீங்க.
அக்கா வந்திருக்கண்டா.
இப்பதான் என் கூத்தார் மாரி இருக்கிறீங்க.
ஏய் தேவையில்ல, அதெல்லாம் பண்ணாதடா.
ஐயோ நீ கையாட்ட சொல்லி என் கோயிந்தா மாரியே.
அல்வா
ஐயோ உன் வெயிட்ட பார்த்தா எங்க மாமியார் மாரியே.
ஆ
தம்பி தம்முன்னு தம்மு.
யாரு?
என் தம்பி ஆச்சு ஒன்னே டான்ஸ் ஆடுறான்.
என்னடா எங்க தாத்தா கடை என்ன அதே சொல்லி கிடக்குற தம்பி தம்பி.
ஓ என்னமா பேசுறான் அவன்.
ஏ ஆமா டப.
தேவடியா அம்மா என்ன திக்கு இக்குதா உனக்கு?
ஆ ஏன்
இல்லை இக்குல் வர மாதிரி இருக்குதா? ஐயோ வாந்தி வந்தா போ தண்ணி குடிச்சா போ போடி.
ஏன் ஏன் நீ போக போறியா?
நான் இங்கே நாத்தடிக்குமா பரவாயில்லையா? டபாக்கு டபாக்கு சரி போ.
டார்ச் அடிக்கிறான்.
அப்போ அவன் ஏன்னா ஆச்சு பாருமா, அவன் மூஞ்சி அடிக்கிறான். தேவடியா பார்த்தா எப்படி போறா பாருங்க. கும்முன்னு போய் பின்னாடி தான் போவான். என்னப்பா எதுக்கு போனாவா? குச்சியா வாய் இனி தண்ணி ப்ராப்ளமே வராது.
ஏன்?
நிறைய தண்ணி ப்ராப்ளம் இருக்குது. நீங்களே தான் எது குடிக்கணும்.
ஆ ரெண்டு கேன் இருக்குதுல்ல.
ஆமா ஆமா ரெண்டு கேனு. ஐயோ எந்த பேர் கேனு ரெண்டு கேனு பாய்ங்க.
சரி ஆமா. ஏய் டேய் யார் அவ?
கேனை பார்த்தோமா?
வேணா ஒரு லிமிட்ல
நான் நீ என்ன இது பண்ற? நான் கேனை பார்த்தா
அதுக்கு இல்லடா அவ.
தேவையா?
ஏய் என்ன வேலையா வந்தடா?
என்ன நான் உங்க ஆள் வந்துங்க.
ஏ எந்த ஆளு?
அந்த ஆளு உங்க லவ்வுரு ஆள் வந்தான், ஆளை வந்தான்.
ஓ ஆ ஆ
அது சொல்லத்தான் வந்தான். வீட்டுக்கார மாட்டிக்கணும். எங்க வீட்டுக்கு ஹவுஸ் வானுது.
ஐயோ ஆமாண்டி
மோ என்ன தாலியா எப்பா நானே இப்பதான் பாக்குறேன். மோ யார் பாட்டுச்சா?
சேட்டு கடைக்கு போனேனா?
சேட்டுக்காரக்காரன் போட்டானா?
ஆ
அது என்ன ராசி தெரியுமா உனக்கு பாக்குறோம் போடுறாமா. சத்தியமா சொல்றேன், நீ கும்முனுக்குற எனக்கே தோந்த.
ஏ சே அதுக்கு இல்ல. ஏய் அந்த மாதிரிலாம் பண்ண.
ஏய், அதை போட்டா உனக்கு.
ஆமா, ஒரு மாதிரியா இருக்கு.
ஏய், இங்க வாடா.
ஆ, அத்தான்.
எல்லாம் புரிதான்றாங்க. அப்புறமே பார்த்தா பின்னாடி திட்டிங்க அந்த கம்யூனிட்டி அங்கே தான் போனா குட்டி கிடக்குறாங்க.